பராசக்தி அம்மா கணவன் இல்லாத குழந்தை வேணுமென்று நாடெல்லாம் பேர் விளங்குந்த நாஞ்சாங்குளத்திலே,
வேண்டுமென்று நான் தாங்களும் நாம நகரில் சரி
அதாவது மலையை சிலையா வளரக்கூடிய நமது தங்கவேல் ஆசாரி அவர்களுடைய குடும்ப கோத்திரத்துக்கு வரம் கொடுக்க வந்த
வரம் கொடுக்க வந்த
நாஞ்சாங்குளம் மக்களை காக்க வந்த என் வேம்படி கும்பமாட சுடலையாண்டவன் பேத்தி பிரம்மசக்தி விளக்கே.
பெருமசக்தி விளக்கே என்ன
அதாவது சீதவர்ப்பநல்லூர் சமத்துவபுரத்திலிருந்து எம் முனியம்மாள் என்ற சாவித்திரி இப்ப சுடலையாண்டவன் பிறப்ப நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம்
இருந்து ஆ முனியம்மா சாவித்திரி வில்லிசை புரிந்தவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அம்மா சாவித்திரி அம்மா முன்னால படிக்க, நாங்க பின்னால படிக்க படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, உடனே கணவன் இல்லாத கை குழந்தை வேணுமென்று என் தாய் எங்க வாரா பாருங்க.
ஆமா சரி, ஏன்னா எங்கே வருகின்றார்?
அங்கே வடக்கு கோட்டம் வாசலிலே வாராளே பார்வதியே, அவ தங்கையாகி சென்றல்லவோ மாத்தூரையே காப்ப கூடாது கரைவேலியே நல்ல ஓரோமிலே மிக்க இடமாதியே துணைவாரை கபுகூடாகே உள்ள பீகு அவர்கள் சிவனும் பிறப்பு நல்ல மழை ஒரு பேச்சு நல்ல மழை சிவலிங்கம் உருப்பி பூலோகம் அணிவிளக்கே மூன்று தார சிவபெருமா மூன்று முறை மூன்று முறை
What?
ஓடி வந்து.
பார்வதிக்கு தெரியாமல் வலது கர கையாலை தூண்டாத மணிவிளக்கை முத்து போலே மூன்று சுடரை தூண்டினார்.
ஆமாம் ஆமா ஆமா, அந்த சுடரை அப்படியே தூண்டி விட்டார்.
மூன்று சுடர் அம்மா முந்தானையே விழுந்தது.
விழுந்தது.
வெயிட்டு இழுத்தது. அம்மா கூட்டி பிடிச்சாங்க.
கூட்டி பிடித்தாள்.
நேர இருப்பிடத்துல வந்து பார்க்காங்க.
பார்த்தாள்.
பார்வதி முந்தானையிலேயே ஐயா அந்த நாஞ்சாங்குளம் கொம்பமாடம் பிள்ளையா இருக்காரா?
எப்படி எப்படி இருக்காரு?
கையுமில்லை கட்டையாக உழுதார்.
அப்படியே கட்டையாக உருகிறார்.
மூக்குமில்லை மொழியுமில்லை முண்டமாக உழுதார்.
முன்னமாக உருகிறார்.
அம்மி குழவி போல அங்கு இங்கும் குழந்தை உருளுது.
ஆமா,
உடனே அம்மா பார்வதி சொல்றாங்க, அம்மா கணவன் இல்லாத கை குழந்தை கேட்டேன், நீங்க எப்படி தந்திருக்கீங்களே என்று பார்வதி பகவான் கிட்ட கேட்க,
பார்வதியா சொல்றா, அண்ணா நான் வந்திருக்கிறீர்களே. கேட்க
இந்த குழந்தையாவை காட்டி அந்த குழந்தைய பாருங்க சாமி.
உடனே அம்மாள் பார்வதி கிட்ட பகவான் சொல்றாரு, பிரம்மதேவனை வரவழைத்து பார்வதி முந்தானை இருக்கக்கூடிய குழந்தைக்கு கால் வகுத்து கை வகுத்து கண் மூக்கு செவி கொடுத்தார்.
சரி, என்ன சொல்றாரு? வரவழைத்து குழந்தைக்கு கண்மோக்கு செவி கொடுத்தார்.
உருப்பிடித்தான் பிரம்மன், உயிர் கொடுத்தான் சிவன், ஒளி கொடுத்தான் கண்ணன்.
பிரமன் உருப்பிடித்தார். செம்பெருமான் கண்ண நாராயணன் எம்பெருமான்.
அதான் அப்படியே ஒளியை கொடுத்து அம்மா சொல்றாங்க, ஒரு மனிதன் போகும்போது மும்மூர்த்தி சேரணும், அதே மனிதன் இறக்கும் போது மும்மூர்த்தி சேரணும்.
சரி, கொடுத்து என்ன சொல்றாங்க? சரிதோ மூன்று பேரும் சேர்ந்தா தான் எல்லா காரியமும் நடக்கும்.
இறக்கும் போது அதாவது உருப்பிடிப்பான் பிரம்மன், உயிர் கொடுப்பான் சிவன், ஒளி கொடுப்பான் கண்ணன்.
சரி,
இதே மனிதன் இறக்கும் போது ஏம காலன் தூதன் வரணும்.
மூணு மூணு பேருமே சேர்ந்துருந்தான். எல்லாம் மூணு தான் வருது.
வருது.
சரி,
உடனே மூவேரும் சேர்ந்து குழந்தைக்கு உயிரை கொடுத்து பார்வதி கையிலே கொடுக்க,
பார்வதியில குடிக்க
உடனே பார்வதி இந்த குழந்தைக்கு பேர் வெட்டித்தாங்கன்னா உடனே ஆண்டவன் பகவான் அந்த நாட்டாங்குளம் ஐயா பேர் வாங்குறாரு.
ஆமா கொடுத்தா கொடுக்காங்க பேர் தெரியுங்க. பகவான் ஆமா எப்படி வாங்குகின்றார்?
எப்படி வாங்குறாரு? முண்டமாக உருண்டதினால் முண்ட சுவாமி என்றோ, மாய கைகால் வந்ததினால் மாயாண்டி சுடலை என்றோ, சுடர்வழியிலே பிறந்ததினால் வேம்படி சுடலீசன் என்றோ முப்பேரும் வாங்கி இதே பார்வதி கையிலே அந்த குழந்தையை கொடுத்தாங்க.
உண்ட சுவாமி என்று, மாயாண்டி சுடலை என்று, வேம்படி சுடலை ஈசன் என்று வாங்கி சரி
உடனே அம்மா இந்த மாயாண்டி சுடலை இந்த வேம்படி கும்பமான கையில வாங்கி அந்த கைலாசத்திலே அம்மா இந்த பிரபஞ்சம் தொட்டிலே.
கையில் வாங்கி சரி. ஓட்டா. ஓட்டா.